அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாமல் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி வாராகி தேவி முன் வைத்து வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் இல்லத்தில் பொன்னும் பொருளும் சேரும், உங்கள் தீராத கடன் தீரும், நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்க ஒரு நல்ல ஒரு சூழல் உண்டாகும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நாளை காலையிலிருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. முடிந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. அடுத்து சுக்கிரகோரி நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இதை மாதிரி நேரங்கள்ல செய்யுங்க. எல்லா நேரமே நாளைக்கு செய்யலாம். முடிந்தபட்சம் இந்த நேரத்துல செய்ய முயற்சி செய்யுங்க. பூஜை அறையில ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி ஒரு கிண்ணத்துல முதல்ல நடுவுல அவல் எடுத்து வச்சிருங்க. இந்த நாள்ல அக்ஷய திருதியை நாள்ல நம்ம என்ன செய்யறோமோ இல்லையோ முதல்ல அவல் கண்டிப்பா வாங்கி வைக்கணும். அடுத்தது இன்னொரு கிண்ணத்துல கல்லுப்பு, அடுத்தது பால், தயிர், வெள்ளி, தங்கம், ஸ்படிகத்தால் ஆன பொருட்கள், மொச்சை பயிறு, உளுந்தம் பருப்பு, ஜவ்வரிசி, நெல், வெற்றிலை, வெற்றிலை மேல தவறாமல் பாக்கு வைங்க. தாமரை பூ, மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்த தாமரை பூ ஒரு சிறிய கிண்ணத்துல. அடுத்தது நெய். இது எல்லாத்தையும் முதல்ல தட்டுல அரிசி பரப்பிட்டு ஒவ்வொரு சிறிய கிண்ணங்கள்ல எடுத்து வைங்க. இல்லைன்னா அரிசியில அவலையும் உப்பையும் மட்டும் ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டு மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் இன்னொரு தாம்பூலத்துல வைக்கலாம், தவறு கிடையாது. இப்ப நான் சொன்ன பொருட்களை ஏதாவது பொருள் உங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னா அதற்காக கவலைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு மன நிறைவோடு வாராகி தேவி நீங்க அழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா வாராகி தேவி உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.